வருகை தந்திருக்கின்ற siddha மருத்துவக் கல்லூரியுடைய முதல்வர் மற்றும் பேராசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவிகள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது என் துறைக்கும் இந்த துறைக்கும் நூறு சதவீதம் தள்ளி இருக்கிற இடம். நாங்கள் வந்து கூட்டுறது, பெருக்கிறது, அள்ளுறது, லைட்டு போடுறது, ரோடு போடுறதுங்கிற துறை. எனவே இந்த siddha மருத்துவத்துறையில் இம்கால் தலைவருக்கு வந்திருக்கிறார். அது தொண்ணூத்தாறாம் ஆண்டு நாங்கள் கூட்டுறவுத்துறையில் இருக்கிற போது எங்கள் துறையின் கீழ் தான் அந்த இப்கால் இருந்தது. இப்போ அப்போதான் ஒன்றிய அரசு அது எடுத்துக்கொண்டிருக்கிறது. எனவே சிவராமன் அவர்கள் இங்கு வரவேற்று பேசுகிற போது இந்த கல்லூரியினுடைய பல சிறப்புகளை எடுத்து சொன்னார்கள். நான் யாராக இருந்தாலும் அவருடைய உரையை கேட்காமல் செல்லை திறக்கவும் முடியாது, ஆஃப் பண்ணவும் முடியாது. ஆனால் டாக்டர் அவர்களே, நீங்கள் சொல்வதையெல்லாம் கேட்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது, ஆனால் எங்களால் நிறைவேற்ற முடியவில்லை. நீங்கள் ஒவ்வொரு நாளும் காலையிலிருந்து மாலை வரை ஏழு நாட்களுக்கு என்ன உணவு உண்ண வேண்டும் என்று எழுதி கொடுத்தால் அதை அப்படியே பின்பற்றி நாங்கள் பின்பற்றலாம். நீங்கள் சொல்கிற போது எங்களால் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை, ஏற்றுக்கொள்ள நடக்கு நடைமுறைப்படுத்த முடியவில்லை. பேராசிரியர் கல்வி அமைச்சராக இருந்த, நிதியமைச்சராக இருந்த அண்ணன் பேராசிரியர் கழகத்தின் பொதுச் செயலாளர் இறுதி வரை இந்த siddha மருத்துவர்களை மட்டுமே இருந்து தொண்ணூத்தைந்து ஆண்டு காலம் அவர் இருந்தவர். இங்கே அப்படி இந்த மருத்துவத்தை பற்றி எவ்வளவு மகிழ்ச்சி இருந்தாலும் இன்றைக்கு இருக்கிற துரித உலகத்திலே உணவு கூட துரித உணவு வந்துவிட்டது. துரிதமாக எதையும் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டது. தொடர்ந்து நிரந்தரமான ஒரு தீர்வு வேண்டும் என்று சொன்னால் இந்த siddha மருத்துவம் தான் சரியான வழி என்பதை அறிந்திருந்தாலும் இன்றைக்கு மக்களால் அதை நடைமுறைப்படுத்தவில்லை. நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், நான் இந்த துறையிலே பல ஆண்டு காலம் இருந்த அமைச்சர் பெருமக்களை எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். முதலிலே பொன்முடி இருந்தார், ஆற்காடு வீராசாமி இருந்தார்கள், பிறகு எம்ஆர் கே பன்னீர்செல்வம் இருந்தார்கள், இறுதியாக கே கே எஸ் ஆர் கூட இருந்தார்கள். இன்றைக்கு நம்முடைய சுப்பிரமணியம் அவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு அவர்கள் இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்ட பிறகு கிட்டத்தட்ட tamil nadu இல் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் அவர் போகாத இடமில்லை, அத்தனை இடங்களுக்கு சென்று வந்திருக்கக்கூடிய ஒரு அமைச்சர். காலையில் வருகின்ற போது சொன்னார் பெருமையாக, இன்றைக்கு தளபதி அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு தினந்தோறும் வெளி அவுட் பேஷண்ட் சொல்லுகிற வெளி நோயாளிகள் மருத்துவமனைக்கு வருகிற நோயாளிகளுடைய எண்ணிக்கை நாலு லட்சத்திலிருந்து ஏழு லட்சம் ஒன்றை இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது. அந்த அளவுக்கு மருத்துவ சேவை நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்று பெருமையாக சொன்னார்கள். உண்மைதான். அதை பல இடங்களிலே புதிய புதிய மருத்துவமனைகள், இன்றைக்கு ஒரு மெடிக்கல் ஹப் என்று சொல்லப்பட வேண்டும் என்று சொன்னால் சைதாப்பேட்டை அவர் தொகுதி தான் எடுத்து சொல்ல வேண்டும். அத்தனை மருத்துவமனைகளும் உலக தரம் வாய்ந்த மருத்துவமனைகள் எல்லாம் அவர் சென்னையிலே உருவாக்கி தந்திருக்கிறார். ஆயிரம் படுக்கை கொண்ட வசதி கொண்டவர். இன்றைக்கு இன்றைக்கு குழந்தைகளுக்கு என்று தனி மருத்துவ பிரிவை ஒன்று உருவாக்கி அதற்காகவும் நிதியை அவர் பெற்று செய்திருக்கிறார்கள். அவர் நீங்கள் siddha சிவராமன் அவர்கள் சொல்வது போல அவர் முழுமையாக நடைப்பயிற்சி செய்ததிலே இன்றைக்கு அமைச்சரில் முப்பத்தி நாலு அமைச்சர் இருக்கிறோம். அதில் முதல் நம்முடைய முதலமைச்சரும் இவரும் சேர்ந்து தினந்தோறும் நடைப்பயிற்சி செய்கிற ஒரு அமைச்சர்கள். அவர் ஒரு நாளைக்கு பதினஞ்சு கிலோமீட்டர் ஓடவும் செய்கிறார், நடக்கவும் செய்கிறார். எங்களால் முடியவில்லை. எனவே siddha மருத்துவத்திலே சிவராமனில் எங்களுக்கு தனியாக ஏதாவது ஒரு ஓடாமல் நடக்காமல் இருந்து ஆனால் சரியாக இருப்பதற்கு நேரம் இல்லை, உள்ளபடியே முடியல. எனவே அதையும் நீங்கள் எங்களுக்கு சொல்லித்தர வேண்டும் என்று கேட்டு விட இங்கு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நன்றி. நம்முடைய மாசு அவர்கள் சொன்னார்கள், நான் முதலமைச்சர் அவர்களோடு தினந்தோறும் காலையிலே நடைப்பயிற்சியில் ஈடுபடுகிறக்கூடிய அமைச்சர். அவர் கேட்டேன், மெடிக்கல் காலேஜில் இரநூத்தி எண்பது ஏக்கர் இருக்குது, அதில் ஒரு இருபத்தஞ்சி ஏக்கரை கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டேன். நீங்கள் செக்ரட்டரியை கேட்டுறேன்னார். உடனே செக்ரட்டரி செந்தில்குமார் அவர்கள் நீண்ட அனுபவம் வாய்ந்தவர். அவர் என்ன சொன்னார், முதலமைச்சர் என்ற ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம், முதலமைச்சருடைய அனுமதியை பற்றி தருவதற்குரிய முயற்சியெல்லாம் எடுக்கலாம் என்று சொன்னார்கள். நம்முடைய சிவராமன் அவர்கள் மெடிக்கல் காலேஜில் கொடுத்தாலும் சரி, சுந்தரனார் பல்கலைக்கழகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிற நிலத்தில் கொடுத்தாலும் சரி என்றெல்லாம் சொன்னார்கள். ஏதாவது ஒரு நல்ல முடிவு மாண்பு முதலமைச்சர் அவரால் நிச்சயமாக உங்களுக்கு அறிவிக்கப்படும். அதில் நாற்பது கோடி சுப்பிரமணிய அவர்களே நலத்திட்ட உதவிகள் அறுபதாயிரம் பேருக்கு பட்டா கொடுக்க தளபதி அவர்கள் வந்திருந்தார்கள். பக்கத்தில் இருக்கிற மார்க்கெட்டை திறந்து வைத்து விட்டு நடைபயிற்சி செல்கிற போது siddha கல்லூரியில் இருக்கிற மாணவ மாணவர்கள் கலைஞர் தளபதி அவர்களுக்கு வரவேற்பு தந்தபோது அப்போது அவர்கள் கேட்டார்கள் நேரடியாக, உடனடியாக ஊர் சென்றவுடன் உங்களிடம் சொல்லி உங்கள் மூலமாக இன்றைக்கு நாற்பது கோடி அதற்காக நம்முடைய முதலமைச்சர் தந்திருக்கிறார். எனவே நான் நாங்கள்லாம் இந்த முதலமைச்சரை சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் ஒன்பது மணி ஒன்பதரை மணிக்கு செல்வோம். காலை ஆறு மணியிலே சந்திக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிற நம்முடைய நம்முடைய சுப்பிரமணியம் நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கையை அவர் காலத்திலே நிறைவேற்றி தருவார் தருவார் என்று சொல்லி அவர் எடுக்கிற போது நாங்களும் உங்கள் கூட இருப்போம் என்பதையும் தெரிவித்து அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்து அமைகிறேன். வணக்கம், நன்றி.